அனைவருக்கும் வணக்கம். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது கடன் உடனே வாங்கியாவது வீடு வாங்கிடணும், இஎம்ஐ போட்டாவது ஒரு நல்ல கார் வாங்கிடணும், நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பொருளை தேடி ஓடிட்டுருக்குறோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணுறோம் தெரியுங்களா? சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி இதெல்லாம் நீங்கள் ஒன்று வாங்கினா கிடைக்குன்னு ஆசைப்பட்டு ஓடுறீங்கள்ல, அது எல்லாமே அடைஞ்சவங்களை போய் கேளுங்க. நீங்கள் வீடு வாங்காமல் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க, இன்னொருத்தர் வீடு வாங்கியிருப்பார், அவரை போய் கேளுங்க. வீடு வாங்கினதுக்கப்புறம் கார் வாங்கினதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கீங்களான்னு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் வெளியில் வந்து பொருளை தேடியோ உங்கள் லட்சிய கனவை தேடியோ எதையோ ஒன்று அடையணும்னு தேடி ஓடுறீங்கள்ல, அதெல்லாம் அடைஞ்சாலுமே அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப், உங்கள் வாழ்க்கை முடியாது, மீண்டும் கமா போட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ எதுதான் நிம்மதி அப்படின்னா, உங்களுக்குள்ளே ஒரே ஒரு பொருள் இருக்குது. வெளியில் இருக்கிற பொருளெல்லாம் நீங்கள் அடைஞ்சாலும் கிடைக்காத நிம்மதி உங்களுக்குள்ளே ஒரு ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை நீங்கள் அடையணும். அதுக்கு தான் மனிதன் வந்து காலங்காலமாக கடவுள் வழிபாடு, தெய்வ வழிபாடுன்னு எவ்வளவோ வழிமுறைகளை வந்து உருவாக்கி வச்சு பின்பற்றிகிட்ருக்கோம். அந்த வழிபாட்டு வழிமுறைகளெல்லாம் பின்பற்றாலும் கிடைக்காத ஒரு பொருள் நமக்குள்ளே இருக்குது. அந்த பொருளை நம்ம அடையிறதுக்கு கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சனால தான் அந்த பொருளை வெளியில் உருவாக்கி வழிபட்டுட்ருக்குறோம். அப்போ வெளியில் உருவாக்கின பொருளை வழிபட்டால் நிம்மதி கிடைக்குமானாலும் அதுவும் கிடைக்காது. அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பொருளை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சி அந்த பொருளோடு நீங்கள் கலக்கிறீங்களோ அப்போ தான் முழுமையான உண்மையான நிம்மதி கிடைக்கும். அந்த பொருள் அந்த பொருளுக்கு பேர் கடவுள், ஆற்றல், சக்தி, இறைவன், ஜீசஸ், அல்லா, சிவன், கிருஷ்ணா, எத்தனையோ பெயர்கள் வச்சு வழிபட்டுட்ருக்குறாங்க. ஆனாலும் அந்த பெயரெல்லாம் மனிதர்கள் உருவாக்குனது, அதுக்கு பெயரே கிடையாது. நம்ம சொல்லணுங்கிறதுக்காக நம்ம பொருள்னு சொல்கிறோம். அந்த பொருளுக்கு விளக்கம் கூட ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருவள்ளுவர், எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு எதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா, இந்த உலக பொருளை நோக்கி, நம்ம இந்த உலக சமுதாய வாழ்க்கைக்காக நம்மளை மேன்மைப்படுத்திக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஓடுனாலும் கிடைக்காத ஒரு அரிய பொருள் உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த பொருளை நீங்கள் உள்ளத்தில் தேடி பயணிக்கணும். இதைத்தான் பைபிள்லையும் மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்குதுன்னு சொன்னாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இந்த மாதிரி பல வகையான தத்துவங்கள் எல்லாமே எதை ரெப்ரசன்டேட் பண்ணுது அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மெய்ப்பொருளை உணரணுங்கிறதுக்காக தான். அந்த மெய்ப்பொருளை உணராமல் நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் எதற்காக ஓடினாலும் தேடி அலைந்தாலும் நீங்கள் அடைய வேண்டியதை அடைந்தாலும் கிடைக்காத ஒரு நிம்மதி, பேரானந்தம், மகிழ்ச்சி அந்த மெய்ப்பொருளோட கலக்கிறதுல தான் இருக்குது. அது உங்களுக்குள்ளே இருக்குது. அதை தேடி கண்டுபிடித்து அதனோடு ஒன்றின கலப்பதே மெய் ஞானம், முக்தி, மோட்சம். அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கை பற்றிய முழுமையான புரிதலே தெரியும். அது வரைக்கும் நம்ம ஏன் வாழ்கிறோன்னு தெரியாது. எதுக்கு கோபம் வருது, எதுக்கு பொறாமைப்படுறோம், எதுக்கு அடுத்தவனை பார்த்து வயிற்றெரிச்சல் படுறோம், இந்த பல உணர்ச்சிகளும் நம்ம ஏன் வெளிப்படுத்துகிறோன்னே தெரியாமல் வெளிப்படுத்திகிட்டே இருப்போம். நமக்கு உள்ள பொருளை, மெய்ப்பொருளை உணராமல் இருக்கிற வரைக்கும். நீங்கள் அந்த பொருளை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். அதை உணர்றதுக்கு தான் பல யுகமாக பல பிறவிகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த பிறவிலையும் ஏதாவது ஒரு பிறவிலையாவது நம்ம அதை அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அப்படி முயற்சி செய்யும்போது வர வழியில் நமக்கு பல பொருளாதார நெருக்கடி, தேவைக்கான நெருக்கடி, எதையோ ஒன்று தேடி தேடி ஓடிட்டுருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம டைவர்ட் ஆயிடுறோம். நமக்கு கொடுக்கப்பட்டது ஒரு பொருளை உணரணும் அப்படின்னு இந்த மனித பிறவி, அதை நோக்கி பயணிக்கும்போது வர வழியில் பல விஷயங்கள் நம்மளை கண்ணை மறைக்குது. அதன் பின்னாடி போயிடணும். அப்போ நம்ம பொருளை தேடி போகிறதுக்கு எது தடையாக இருக்கோ அந்த தடைகள் எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து உள்ள மெய்ப்பொருளை உணரணும். அந்த மெய்ப்பொருள் தான் நம்மளை படைச்சிது. நம்மளை ஏதோ ஒன்று படைச்சி நமக்கு மேலே வழி நடத்திட்டுருக்கு அப்படின்னு சொல்லிலாம் வச்சுருக்காங்கல்ல, நமக்கு அது யாருன்னே தெரியாது இல்லையா? இப்போ வரைக்கும் அது யாருன்னு சொன்னவங்களுக்கு கூட அது எதுன்னு அது என்னன்னு கூட தெரியாது. அட்லீஸ்ட் அது என்னன்னு உணர்றதுக்காக ஒரு மனிதன் வந்து சிந்திக்கணும். உங்களுடைய சிந்தனை கொடுக்கப்பட்டதே உள்ளே இருக்க பொருளை உணர்றதுக்கு தான். அந்த பொருளை உணர்ந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். முழுமையான நிம்மதி பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி.